வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னால், இன்றைக்கி வந்து காலையில் வந்து இன்றைக்கி இட்லி தான். இன்றைக்கி ஃபஸ்ட்டு கொலு ஆரம்பிக்கல. இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் இன்றைக்கி இன்றைக்கி தான் கொலு ஆரம்பிக்கிறாங்க. அமாவாசை கழிஞ்ச மறுநாள் கொலு ஆரம்பிப்பாங்க இன்றைக்கி. சரி, இன்றைக்கி வெள்ளைப்பூடு குழம்பு வைப்போம்னு சொல்லி வச்சாச்சு. வெள்ளைப்பூடு, வெங்காயம், முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சாச்சு. வெள்ளைப்பூடு குழம்பும் பீட்ரூட் பொரியல், சாதம், அப்பளம் வச்சாச்சு. அதுக்கு ஃபஸ்ட்டே நான் என்ன செஞ்சிட்டேன்னா, உட்காந்து காலையில் வெளியில் இருக்கும்போதே ஃப்ரீயாக இருக்கும்போது தொளிச்சு கோலம் போட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் ஃப்ரீயாக உட்காந்துருக்கும்போது கொஞ்சோண்டு பூடு எடுத்து வெளியில் உட்காந்து உரித்து வச்சாச்சு. பூடு பீட்ரூட்டையும் நல்லா தொலி சீவி கட் பண்ணி உரசி சீவ கேரட் சீவுறதில் வச்சு சீவியாச்சு. அப்புறம் தேங்காய் உடச்சி வச்சுருப்பேன் எப்பயுமே. தேங்காயும் ஒரு பவுல் நிறையா துருவி வச்சுட்டேன். தேங்காவும் நல்லா துருவி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய் கொஞ்சோண்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். முருங்கைக்காய் அந்த குழம்புக்கு வந்து கொஞ்சம் முருங்கைக்காய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் போக வெள்ளைப்பூடு குழம்பு வந்து நம்ம அடிக்கடி வச்சுக்கிட்டே இருக்கணும். அது வந்து கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சிரும்பாங்க, வாயு நல்லா களையும், உடம்புக்கு வந்து நல்ல ஜீரண சக்தி கிடைக்கும். அதனால் நம்ம வந்து வாரத்தில் ரெண்டு மூணு நாள் வந்து குழம்பு வெள்ளைப்பூடு குழம்பு வைக்கணும். ரெண்டு நாளாவது வைக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து கொஞ்சம் தேங்காய், கொத்தமல்லி, வத்தல், மிளகு, ஜீரகம், பூடு, இவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், தேங்காவை என்ன செய்யணும்னா நல்லா வறுத்துக்கணும். செம்பு கலரில் வறுத்துக்கணும். செம்பு கலரில் வறுத்துக்கிட்டு அந்த தேங்காய் நல்லா வறுத்து முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் அது ப்ரௌன் கலரில் வந்தோடனே அதை இறக்கி வச்சிடணும். இறக்கி வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்னா, அடுத்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் வத்தல் கொஞ்சம் போடணும். வத்தல் கொஞ்சம் கருகிற மாதிரி வந்தவுடனே, ஏன்னா கொஞ்சம் வத்த குழம்பு, இந்த வெங்காய குழம்பு, வத்த குழம்பு இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து கருகலை அந்த வத்தல் வந்து லைட்டாக நல்லா க கருப்பு கலரில் வந்தால் தான் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நானும் அப்படி தான் கொஞ்சம் நல்லா வறுக்கிற மாதிரி கொத்தமல்லியை வத்தலை ஃபஸ்ட்டு போட்டு வறுத்துக்கிட்டேன். வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கொத்தமல்லி கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதையும் எடுத்து போட்டு மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் எடுத்து நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் வறுத்து அதை ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சுக்கிட்டேன். ஆற வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சரி மிக்சியில் வந்து சூடாக போடக்கூடாது, அதனால் வந்து கொஞ்சம் ஆறுனா தான் அது நல்லாயிருக்கும். அதனால் வந்து ஆற வச்சாச்சு. ஆற வச்சோடனே அது ஆறிக்கிட்டு இருக்கும்போது நம்ம இங்கே குழம்புக்கு என்ன ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கணும். ஏன்னா குழம்புக்கு வந்து வெள்ளைப்பூடு குழம்புக்கெலாம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா எடுத்துக்கிட்டு அதில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு முடிச்சுட்டு கொஞ்சோண்டு வெந்தயம், அந்த வெந்தயம் போட்டால் கொஞ்சம் மணம் கிடைக்கும். அதுக்காக தான் அந்த வெந்தயம் ரெண்டு போடுறது. வெந்தயத்தை போட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயம், அந்த வெங்காயம், முருங்கைக்காய், வெள்ளைப்பூடு எல்லாம் நல்லா அதையும் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் வறுக்கணும். ப்ரௌன் கலரில் வறுக்கணும். அந்த வறுத்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம அதுக்குள்ளே இது கொத்தமல்லி மிளகாத்தூள் எல்லாமே என்ன செஞ்சிடும், ஆறிடும். நல்லா ஆறினோடனே மிக்சியில் நல்லா அரைச்சிடணும். கொஞ்சம் பட்டாக அரைக்கணும். பட்டாக அரைச்சா தான் வந்து குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி பிறு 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 பிறுன்னு இருக்கும். புளிக்குழம்பு வத்த குழம்புனாலே வந்து குழம்பு வந்து கொஞ்சம் பட்டாக அரைக்கணும். நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த இதை குழம்பு நம்ம எண்ணெய் எல்லாம் போட்டு வதக்கி வச்சுருக்கோமா, இது வதக்கி வச்சோன்னா அது நல்லா மையாக அரைஞ்சிரும். அரைஞ்ச உடனே இதில் போட்டு நம்ம என்ன செய்யணும், அந்த வறுத்து வச்சுருக்கோமா மெல் வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம், அதில் என்ன செய்யணும்னா மசாலாவை கொண்டு போட்டுறணும். மசாலாவை போட்டுட்டு அப் அதுக்கப்புறமும் கொஞ்சம் நல்லா வறுக்கணும். நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி போடணும். ரெண்டாவது உப்பு. ஏன்னா அப்போ தான் வந்து காயிலெல்லாம் உப்பு பிடிக்கும். அதனால தான் உப்பு கொஞ்சோண்டு போடுறது. உப்பு போட்டு புளி நம்ம ஃபஸ்ட்டே நனைய வச்சுருந்துருப்போமா, அதை நல்லா புளியை கரைச்சி ஊற்றி புளியை கரைச்சி ஊற்றி நம்ம அந்த தேவையான அளவுக்கு நமக்கு வந்து தண்ணி தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு லாஸ்ட்டு என்ன செய்யணும்னா குழம்பு இறக்கி வரும்போது கொஞ்சோண்டு மண்டை வெல்லம் மண்டை வெல்லம் போட்டுக்கணும். மண்டை வெல்லம் போட்டு கட்டி ஆனவுடனே நம்ம இறக்கி வச்சிடலாம். இதுதாங்க வெள்ளைப்பூடு குழம்பு. நான் பண்ணக்கூடிய வெள்ளைப்பூடு குழம்பு இதுதான். நீங்கள் எப்படி வச்சுருப்பீங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெள்ளைப்பூடு குழம்பு நான் இப்படி தான் வச்சுருப்பேன். ரெண்டாவது அதுக்கு காம்பினேஷனாக இருக்கிறது வந்து பீட்ரூட் பொரியல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் பீட்ரூட் பொரியல் வந்து வச்சேன். வெள்ளைப்பூடு குழம்புக்கு வந்து பீட்ரூட் பொரியல், கேரட் பொரியல், ஏன்னா அது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கிறதுக்கு இந்த குழம்பு பொரியல் வந்து நல்லாயிருக்கும். பீட்ரூட் நல்லா சீவி வச்சுருப்பேன். அடிக்கடி பீட்ரூட் அது வந்து ரத்த விருத்தி, ரத்தம் ஊறும்பாங்க நல்லா. அதை வந்து பீட்ரூட் ஜூஸ் வந்து நம்ம மிக்சியில் அடித்து அதையும் நம்ம அப்பப்போ குடிக்கிறது வந்து ஹீமோகுளோபின் கூடுன்னு சொல்லுவாங்க. பீட்ரூட் நல்லா தொலி சீவி கா என்ன செய்யணும்னா மிக்சியில் அடித்து ரெண்டு ஏலக்காய் போட்டு நாட்டு சர்க்கரையை போட்டு நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னு சொன்னால், தொடர்ந்து குடிச்சிங்கன்னு சொன்னால் ஹீமோகுளோபின் ரத்தமே இல்லாதவங்களுக்கு வந்து நாற்பத்தோரு நாளில் வந்து நீங்கள் கூட்டி பாருங்கள், எட்டு பாயிண்ட் இருக்கிறது வந்து பன்னெண்டு பாயிண்ட் வந்துடும். அவ்வளோவுக்கு ஹீமோகுளோபின் வந்து அந்த பீட்ரூட்லேருந்து அவ்வளோ சத்து இருக்குது. அதனால் அடிக்கடி நம்ம உணவில் என்ன செய்யணும்னா பீட்ரூட் எடுத்துக்கிடணும். பீட்ரூட் எடு சரின்ட்டு பீட்ரூட் பொரியலுக்கு நான் என்ன செஞ்சேன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றுவேன். பொரியலுக்கு நான் எப்போயுமே தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுவேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்ச உடனே பொடி உள்ளி நிறைய கட் பண்ணி வச்சுருப்பேன். கட் பண்ணி வச்சுருந்தது ஒரே ஒரு மிளகா தான். ஒரு மிளகா போட்டு அந்த மிளகாவும் நல்லா வதங்கின உடனே பீட்ரூட்டை போட்டு கொஞ்சோண்டு தூள் உப்பு கொஞ்சோண்டு தூள் உப்பையும் போட்டு அதையும் நல்லா கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து சிம்மில் வச்சு வேக வச்சிடணும். ஏன்னா பீட்ரூட் வந்து நம்ம சீவி இருக்கிறதுனால சீக்கிரமே வெந்துடும். அதனால் ரொம்ப வேகணுங்கிறதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். லைட்டாக சிம்மில் தொளிச்சு வச்சிட்டோம்னா வந்துடும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நான் பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழித்து அதை திறந்து பார்த்தோம்னா பீட்ரூட்டு வெந்திருக்கும். லைட்டாக வெந்தோடனே என்ன செய்யணும், நம்ம தேங்காய் திருவி வச்சுருக்கோம் பார்த்துருக்கீங்களா? இதை தேங்காய் வந்து சிலவங்க தேங்காய் சீரகம் வத்தல் எல்லாம் போட்டு ஒரு திரு திருக்கி போடுவாங்க. ஆனால் இப்படியும் போடலாம், நான் அப்படியும் போடுவேன். இன்றைக்கி வந்து தேங்காய் திருவி தாங்க போட்டிருக்கேன். நான் திருவி கொஞ்சோண்டு வச்சுருந்தேன். அதை என்ன செஞ்சேன்னா தேங்காவையும் போட்டு திருவி போட்டு ரெடி பண்ணியாச்சு. பீட்ரூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இவ்வளோ தான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல். காலையில் இன்றைக்கி வந்து இட்லி சட்னி, மத்தியானம் வந்து வெள்ளைப்பூடு குழம்பு, பீட்ரூட் பொரியல், அப்பளம், சாதம் தாங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பிடுவாங்க. மீண்டும் ஒரு நல்ல சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன். என்னோடய சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் என்னென்ன பண்ணணுங்கிறத நான் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து போட்டு காட்டுறேன். என்னென்ன வீடியோவில் என்னென்ன சமையல் இருக்குங்கிறத எனக்கு தெரிஞ்ச சமையலை உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்னும் குழம்பு வற்றணும், உங்கள்கிட்ட காட்டணுங்கிறதுக்காக இப்படி வச்சுருக்கேன். குழம்பு வத்த வத்திட்டுனா நல்லா கட்டியாயிரும். பீட்ரூட் பொரியல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரைஸ் வந்து சாதம் நான் வடித்து தான் வைப்பேன். அதனால் சாதத்தையும் வடித்து வச்சாச்சு. அப்புறம் அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் ரெடி. சாப்பிட வாங்க. Thank you.